வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த மிக முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயத்தில் தற்பொழுது அதிமுகவில் மோதல்கள் மாஞ்சிக்களுடன் ஏற்பட்டிருக்கிறது நம்மளுடைய இபிஎஸ் அவர்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இரட்டை இலை சின்னம் விவகாரத்தில் இரட்டை இலை சின்னம் முடக்கப்படலாம் அப்படின்ற ஒரு சூழல் நடைபெறுவதாக அதிமுகவில் மிகவும் பேசும் பொருளாக மாறிக்கொண்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால், இரட்டை இலை சின்னத்தின் குறித்து இரட்டை இலை சின்னத்தில் உட்கட்சி பூசல்கள் இருப்பதால் அந்த சின்னத்தை முடக்கப்பட வேண்டும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சூரியமூர்த்தி என்பவர் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்திருக்கிறார் வழக்கு. அதன் தொடர்ச்சியாக பெரும் அளவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வழக்கு ஒரு பக்கம் போயிட்டுருக்க, அதிமுகவில் இருக்கக்கூடிய கொங்கு மண்டல மாஞ்சிக்கல், அதாவது முக்கிய புள்ளிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து பேச்சுக்களை ஆரம்பித்து விட்டார்கள். ஏன்னா வந்து அந்த சைடில் வந்து வெற்றி வந்து மிகவும் சரிவை நோக்கி சென்றுட்டு கொண்டிருக்கிறது. இதனால் வெற்றி பெறணும் அப்படின்னா இரட்டை இலை என்பது மிகவும் முக்கியம் வாய்ந்ததாக இருக்கிறது. ஓபிஎஸ் ஒரு பக்கம் இரட்டை இலை தமக்கு தான் சொந்தம் அப்படின்னு வந்து எழுத்துப்பூர்வமான வாதங்கள் மூலமாக முன்வைத்து கொண்டிருக்கிறார். இதனால் இரண்டு பேரும் சேர்ந்து ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் கையொப்பமிட்டால் தான் இரட்டை இலை சின்னம் இருவருக்கும் கிடைக்கும். அந்த மாதிரி சூழலை வந்து ஏற்படுத்தணும். ஏன்னா இருவரும் இணைந்து தான் வந்து அதிமுகவில் இரட்டை இலை சின்னம் வாங்குற மாதிரி இருக்குமே தவிர ஒருவருக்கொருவர் சின்னத்தை வாங்குவது என்பது மிகவும் வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவு என்பது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டும்தான் அப்படின்றத உறுதிப்பட நிர்வாகிகளும் மாஞ்சிக்களும் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பெரும் விதத்தில் வந்து பெரும் யோசனையில் வந்து இருந்து கொண்டிருக்கிறார். ஏன்னா அதிமுகவாக இருக்கட்டும் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா மற்ற கட்சிகளாக இருக்கட்டும் பெரும் விதத்தில் இருக்குது. இப்போ திமுக ஆளுங் ஆளுங்கட்சியாக மாறுவதற்கு உருவெற்றதுக்கான காரணம் என்னென்னா அதிமுகவின் உட்கட்சியின் மோதல்கள் காரணமாகவே அதை பயனுள்ளதாக மாற்றி கொண்டு விட்டது நம்மளுடைய திமுக கட்சி. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா இதே நிலைமை நீடித்து கொண்டே போனால் தற்பொழுது ஆ ஆரம்பித்து கொண்டிருக்கும் நடிகர் விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவரும் வந்து பார்த்திங்கன்னா ஆளுங்கட்சியாக உருவப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய வாக்குகள் சிதைவடைஞ்சுன்னா நேராக வந்து விஜய் அவர்களுக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா திமுகவை வந்து பார்த்திங்கன்னா எதிர்க்கக்கூடிய வாக்குகளும் இருக்குது. ஸோ அதை பிரிந்து அவருக்கு போச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவுடைய பின்னடைவு தொடர்ந்து தோல்விகளாக இருக்கும். ஸோ இரட்டையில எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போன்று அதிமுகவின் ஒற்றுமையும் முக்கியம் என்பதனை இந்த ஒரு பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முக்கிய மாஞ்சிக்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதனை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்ற நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி.